கோடநாடு விவகாரம் மர்ம தொடர் கதையின் அடுத்த கட்டம் என்று விமர்சித்துள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய தலைவர் கமல்ஹாசன் சம்பந்தப்பட்டவர்கள் இதற்கு உரிய பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோடநாடு விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பதவி விலகி விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தி வருவதையும் செய்தியாளர்கள் சுட்டிக்காட்டினர். இதற்கு பதிலளித்த கமல்ஹாசன், பிற அரசியல் கட்சி தலைவர்கள் கூறுவதையே தாமும் வலியுறுத்துவதாக கூறினார். கோடநாடு விவகாரம் மர்ம தொடர் கதையின் அடுத்த கட்டம் என்று விமர்சித்த அவர், இந்த விவகாரத்தில் தொடர்புடையவர்கள் உரிய பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று குறிப்பிட்டார்.
விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு எல்லா கட்சி தலைவர்கள் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்துறாரு, எல்லாருமே சொல்றாங்க.
எல்லாம் அது ரொம்ப நாளாகவே நானும் சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு மர்ம தொடர்கதையின் அடுத்த கட்டம், அத்தியாயம், அவ்வளோதானே தவிர இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதுதான் என் கருத்து.